إن الحمد لله الصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه في الله أما بعد فقد قال الله تعالى في كلامه القديم في الفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما الصدقة للفقراء والمساكين والعاملين عليها والمؤلفة قلوبهم وفي الرقاب والغارمين وفي سبيل الله وابن السبيل فريلة من الله والله عليم حكيم. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. أما بعد. அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை ஜகாத்தினுடைய பல சட்ட திட்டங்களை நாம் பார்த்திருப்போம். தங்கம் எவ்வளவு இருந்தால் எவ்வளவு நாம் ஜக்காத் கொடுக்க வேண்டும், வெள்ளி எவ்வளவு இருந்தால் நாம் எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்று பல செய்திகள் இந்த ஜக்காத்தை பற்றி பார்த்து வருகின்றோம். அதன் அடிப்படையிலே நாம் இப்பொழுது பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு, ஜக்காத் நாம் எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்பதில் எவ்வளவு கவனமாக இருக்கின்றோமோ அதே போன்று ஜக்காத்தை நாம் யாருக்கு கொடுக்கின்றோம் என்ற விஷயத்திலே மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையாம் குர்ஆனிலே இந்த விஷயத்தை பற்றி ஒரு ஆயத்திலே தெளிவாக குறிப்பிட்டு காட்டுகின்றான். இன்னம சதகத்து, நிச்சயமாக ஜகாத்தினுடைய பணங்கள் எல்லாம் லில் ஃபுகரா, ஒரு எட்டு நபர்களை அல்லாஹு தஆலா பட்டியலிடுகின்றான். அந்த எட்டு நபர்களை, எட்டு பிரிவினர்களுடைய முதலாவதாக அல்லாஹு தஆலா சொல்வது லில் ஃபுகரா, வறியவர்களை அல்லாஹு தாலா சொல்கின்றான். இந்த வறியவர்கள், இந்த ஃபுகராக்கள் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, தன்னுடைய அன்றாட தேவைகள் கூட, அன்றாட செலவு கூட சுத்தமா காசு இல்லாத அப்படிப்பட்ட ஒரு ஏழைகளை, ஒரு பரம ஏழைன்னு சொல்லி சொல்லுவாங்க தெரியுமா, அப்படிப்பட்ட ஏழைகளுக்கு இந்த ஃபுகாரா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஏழைகளுக்கு நம்ம ஜகாத்தினுடைய பணங்களை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா முதல்ல சொல்றான். இரண்டாவது அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய நபர் அந்த வகையின யார் அப்படின்னா வல் மசாகீன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். மசாகின் அப்படின்னா ஏழைகள் அர்த்தம். தன்னுடைய அன்றாட தேவைகளுக்கு ஓரளவுக்கு பணம் இருக்கும், பணம் முழுமையா பூர்த்தி செய்ய முடியாது அவங்க கிட்ட இருக்கக்கூடிய செல்வங்களை வச்சு. அது அப்படிப்பட்டவர்கள் ஏழைகள். இந்த ஏழைகளுக்கு நம்ம ஜக்காத்தினுடைய பணங்களை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றான் அல்லாஹு தாலா. மூணாவதா இந்த ஆயத்துல சொல்லக்கூடிய வகை யாரு அப்படின்னா வல் ஆமிலீன அலைஹா, இந்த ஜக்காத்தினுடைய விஷயங்களுக்கு வேலை செய்யறாங்க தெரியுமா ஒரு சில வேலையாட்கள். அல்லாஹு தாலா வந்து இந்த இடத்துல யாரை குறிப்பிடுறான் அப்படின்னா ஆஹ் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலகட்டத்துல எந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்துச்சு அப்படின்னா, மக்களிடத்துல இருந்து ஜக்காத்தினுடைய பணங்களை வாங்கி கவர்மெண்ட்டை கொண்டு வந்து ஒப்படைக்கிறதுக்கு ஒரு சில பொறுப்பாளிகள் இருப்பாங்க, ஒரு சில வேலையாட்கள் இருப்பாங்க. அந்த வேலையாட்களுக்கு ஜக்காத்தினுடைய பணங்களை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா இந்த ஆயத்துல சொல்றான். அடுத்தபடியா அல்லாஹ் தாலா சொல்றது வல் முஅல்லஃபத்தி குலூபுஹும், உள்ளங்களை தேத்துறதுக்காக அல்லாஹ் தாலா ஜக்காத்துடைய பணங்களை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றான். இந்த உள்ளங்களை தேத்துறது அப்படின்னா என்னதுன்னா, ஆஹ் இப்ப புதுசா வந்து வேற ஒரு மதத்துல இருந்து இஸ்லாமிய மதத்திற்கு வந்திருப்பாங்க சில பேர். அப்ப அவங்களுக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, மற்ற மதங்கள்ல எதெல்லாம் ஆகுமாகுமோ ஒரு சில விஷயங்கள் இஸ்லாமிய மதத்தை அது கட்டுப்பாடா இருக்கும், அது நம்மளுக்கு ஆகமானதா இருக்காது. உதாரணத்துக்கு மாற்று மதத்துல மது கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஹலாலா இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட இஸ்லாமிய மார்க்கத்துல மது என்பதே ஹராம். அது அப்படிப்பட்ட அந்த மாதிரி ஒரு சில இக்கட்டான சூழ்நிலை, ஒரு சில கட்டுப்பாடுகள் இருக்கிறனால புதிதாக வந்து இஸ்லாமிய மதத்துக்கு இஸ்லாமிய மதத்திற்கு வந்த புதிதான முஸ்லிம்களுக்கு முஸ்லிம்களுக்கு இந்த ஜக்காத்துடைய பணங்களை கொடுத்து அவங்களுடைய மனதுகளை ஒரு சில தேத்தலாம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா இந்த இடத்துல வல் முஅல்லஃபத்து குலூபுஹும், இந்த உள்ளங்களை தேத்துவதற்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல குறிப்பிட்டிருக்கான். அடுத்தபடியா அல்லாஹ் தாலா சொல்லக்கூடிய வகையின யாருன்னா வஃபிர் ரிகாப், அடிமைகளை உரிமையிடுறதுக்காக நம்மளுடைய நம்மள ஜக்காத்துடைய செல்வங்களை கொடுக்கலாம். ஆஹ் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அடிமை ஒழிப்பை வந்து பெரும பெரு ரொம்ப மிகவும் விரும்புறவங்களா இருந்தாங்க. ஆக இந்த அடிமை அதுதான் இஸ்லாமிய மார்க்கம் நம்மளுக்கு சொல்லுது. ஆக அப்படிப்பட்ட ஒரு அடிமைகள் உரிமையிடுறதுக்காக இந்த ஜக்காத்தினுடைய பணங்களை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா சொல்றான். ஆறாவது அல்லாஹ் தாலா சொல்லக்கூடிய நப வகையினர் யார் அப்படின்னா வல்காரிமீன, கடனாளிகளுக்கு அல்லாஹு தாலா இந்த ஜக்காத்தினுடைய பணங்களை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றான். கடனாளிகள்னா இந்த சாதா பத்து ரூபா இருபது ரூபா கடன் இல்லைங்க. ஒரு தன்னுடைய சொத்தே செலவு செஞ்சாலும் அந்த கடனை அடைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு கடன்ல இருப்பாங்க தெரியுமா? அப்படிப்பட்ட கடன்ல உள்ளவர்களுக்கு இந்த ஜக்காத்தினுடைய பணங்களை கொடுத்து உதவலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். ஏழாவது அல்லாஹ் தாலா பட்டியலிடக்கூடிய நபர் யாருன்னா வஃபி சபீலில்லா, அல்லாஹுடைய பாதையில யார் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சுக்கிட்டாங்களோ அவங்களுக்கு இந்த ஜக்காத்தினுடைய பணங்களை கொடுக்கலாம். இந்த அல்லாஹ்வுடைய பாதையில தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணிச்சுக்கிட்டவங்க அப்படின்னா பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலகட்டத்தை எடுத்துக்கிட்டோம்னா போருக்கு போயிட்டு தன்னோட அல்லாஹ்வுடைய பாதைகளை நான் போருக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனவங்களா இருக்கலாம். ஆஹ் இந்த காலகட்டத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த காலகட்டத்துல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆஹ் இந்த கல்விக்காக இந்த கல்வியில என்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணமாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மதரசாக்கள்ல இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆட்களுக்கு வந்து ஃபீ சபீலில்லா அவங்க தான் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் விளக்கங்கள் எழுதுறாங்க. அடுத்ததாக எட்டாவது அல்லாஹ் தஆலா குறிப்பிடக்கூடிய வகையினர் யார் அப்படின்னா இப்னு சபீல் அப்படின்னு சொல்லி சொல்றான். இந்த இப்னு சபீல் யார் அப்படின்னா வழிப்போக்கர்கள். உதாரணத்துக்கு ரொம்ப தூரத்துல இருந்து ஒருத்தர் ஒரு ஊர்ல இருந்து வராரு, இந்த ஒரு வேற ஒரு ஊருக்கு போயிட்டு இருக்காரு. வர வழியிலேயே நம்ம ஊர்ல வந்து என்ன செய்யறோம் நம்ம பாக்குறோம், அவருக்கு என்ன செய்ய காசு இல்லாம ரொம்ப அவருக்கு யாரும் உதவி செய்ய முன் வராம ஒரு தவி ஒரு கஷ்டமான ஒரு நிலையில நிற்காரு. அவருக்கு காசு கிடைச்சா அவருக்கு போய் சேர வேண்டிய இடத்துக்கு போய் சேர்ந்துருவார். இப்ப காசு இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டு நிக்கிறாரு, யாரா உதவி செய்வாங்களா பார்த்துட்டு யாருமே அவருக்கு உதவி செய்ய வரல. இந்த நேரத்துல ஜக்காத்தோட பணங்களை வச்சு அவருக்கு உதவி செய்யலாம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா இந்த இடத்துல வஃபி சபீல் இப்னு சபீல் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா கொண்டு வரான். இந்த ஒரு எட்டு வகையினர் ஃபர்ஸ்ட் என்ன சொன்னோம், இல் ஃபுகரா, ஒரு பரம ஏழை, சுத்தமா காசு இல்லை அப்படின்ற ஏழைகளுக்கு கொடுத்தோம். ரெண்டாவது தன்னோட அன்றாட தேவைகளுக்கு கொஞ்சம் காசு இருக்கும், ஆனா அது முழுமையா பூர்த்தி செய்ய முடியும், அப்படிப்பட்ட ஏழைகளுக்கு இந்த ஜக்காத்துடைய பணங்களை தரலாம் அப்படின்னு சொன்னாங்க. மூணாவதா வல் ஆமிலீன அலைஹா, அந்த ஜக்காத்தினுடைய பணங்கள் விஷயமா வேலை செய்யக்கூடிய ஆட்களுக்கு தரலாம் அப்படின்னு சொல்லி சொல்றான். ஆனா இந்த காலகட்டத்துல அப்படி ஒரு அமைப்பு கிடையாது நம்ம இடத்துல. நாலாவது வந்து என்னதுன்னா வல் முஅல்லஃபத்தி குலூபுஹும், உள்ளங்களை தேத்துவதற்காக அல்லாஹ் கொடுக்கலாம்னா. அஞ்சாவதாக வஃபீர் ரிகாப், அடிமை அடிமைகளை உரிமையிடுறதுக்காக அல்லாஹ் தாலா கொடுக்கலாம்னா. ஆறாவது வல் காரிமீன, பெரும் மிகப்பெரிய ஒரு கடன் இருக்கக்கூடிய, கடனால கஷ்டப்பட்டு இருக்கக்கூடியவருக்கு க தரலாம் அப்படின்னு சொல்லி சொல்றான். ஏழாவதா அல்லாஹ் தாலா சொல்லக்கூடிய வஃபி சபீலில்லா, அல்லாஹ்வுடைய பாதையில தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தவங்களுக்கு தரலாம் அப்படின்னு சொல்றான். எட்டாவதா அல்லாஹ் தாலா சொல்லக்கூடியது இப்னு சபீல் அப்படின்னு சொல்லி சொல்றான். அதாவது வழிபோக்கருக்கு தரலாம் அப்படின்னு சொல்லி ஒரு எட்டு நபர்கள் அல்லாஹ் தாலா, எட்டு வகையினர் அல்லாஹ் தாலா பட்டியலிடுறான். சரிங்க, இந்த எட்டு வகையருக்கு கொடுக்கலாம் அப்படின்றத பாத்துரும். யார் யாருக்கு கொடுக்கணும் அப்படின்றத பாத்துரும், யார் யாருக்கு கொடுக்க கூடாது அப்படின்னு சில ஒரு சில விஷயங்களை பாத்துருவோமே. ஆஹ் முதல்ல இந்த ஜக்காத்தோட நோக்கமே ஏழைகளுக்கு போய் இந்த ஜக்காத்தோட பணங்கள் சேரணும் அப்படின்றதான். செல்வந்தர்களுக்கு இந்த ஜக்காத்தோட பணம் கொடுக்கவே கூடாது எக்காரணத்துக்கு கொண்டும். ஏன்னா பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹஜ்ஜத்துல் விதால வந்து ஆஹ் இந்த ஜக்காத் பணங்களை வந்து பிரிச்சு பார்த்துட்டு பிரிச்சு தந்துட்டு இருக்கிறாங்க ஜக்காத்துடைய பணங்களை. அப்போ வந்து ஒருத்தர் ஒரு ரெண்டு நபர்கள் வந்து பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஜக்காத்துடைய பணங்கள் வந்து எங்களுக்கும் பங்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ரெண்டு மனிதர்களை மேலையும் கீழையும் பார்த்துட்டு சொன்னாங்க, வலா ஹல்ல ஃபீஹா லிகனியின், இந்த ஜக்காத்தினுடைய பணங்கள் வந்து எந்த ஒரு பங்கும் வந்து செல்வந்தர்களுக்கு கிடையாது. வலா கவிய முக்தசிபின், மேலும் யாரு உழைத்து சம்பாதிப்பதற்காக உடல்நலம் நல்ல உடல்நலம் இருந்து நல்ல ஓரளவுக்கு செல்வம் வச்சிருக்கிறாங்க, அவங்களால முடியும் சம்பாதிக்க சம்பாதிக்க முடியும் அப்படின்னு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த ஜக்காத்தினுடைய பணங்களுக்கு பங்கு கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு மனிதர்கிட்ட சொல்லி அமைச்சிடுறாங்க. அதான் இந்த ஹதீஸின் மூலமாக செல்வந்தர்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி கொண்டு வராங்க. அடுத்ததா யார் யாருக்கு கொடுக்க கூடாது அப்படின்ற பட்டியல்ல ரெண்டாவதா இருக்கக்கூடியது நம்மளுடைய மூதாதையருக்கு கொடுக்க கூடாது, நம்மளுடைய சந்ததிகளை கொடுக்கக்கூடாது. நம்மளுடைய மூதாதையருக்கு கொடுக்க கூடாது அப்படின்னா நம்மளுடைய தந்தை, தந்தையோட தந்தை, ஆஹ் தந்தையோட தாய், தந்தை, தந்தையோட தந்தையோட தந்தை, அந்த மாதிரி நம்மளுடைய மேல இருக்கக்கூடிய மூதாதையர்கள். கீழே சந்ததிகள் எந்த அளவுக்கு போகும் அப்படின்னா நம்மளுக்கு நம்மளுக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க, அந்த ரெண்டு பிள்ளைங்களுக்கு பிறந்த பிள்ளைங்க அவங்களோட பிள்ளைங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட சந்ததிகள் அப்படின்னு நீண்டுகிட்டே போவோம். இவங்களுக்குலாம் ஜக்காத்துடைய பணங்கள் செலவழிக்கிறது கூடவே கூடாது. ஆஹ் மூணாவதா யார் யாருக்கு வந்து இந்த ஜக்காத்துடைய பணம் கொடுக்க கூடாது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா காபிர்களுக்கு கொடுக்க கூடாது. ஏன்னா அல்லாஹு தாலா தெளிவா சொல்றான், துஹது மின் அக்னியாஇஹிம், இந்த முஸ்லீம்கள்ல இருக்கக்கூடிய செல்வந்தர்கள் செல்வந்தர்கள் இருந்து அவங்களோட செல்வங்களை எடுத்து துரத்து அலா ஃபுகராஇஹிம், இந்த செல்வங்கள் என்ன செய்யணும், முஸ்லீம்கள் இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா குர்ஆன்ல தெளிவா சொல்றான். ஆக காபிர்களுக்கு இந்த ஜக்காத்துடைய பணங்களை கொடுக்க கூடாது. ஆக அடுத்ததா வந்து யாருக்கு கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அஹ்லு பைத் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தூய குடும்பத்தார்களுக்கு தரக்கூடாது. அஹ்லு பைத் வந்து பெருமானா காலத்து மட்டும் தானே இருந்தாங்க அப்படின்லாம் வந்து யோசிக்காதீங்க. அவங்களோட சந்ததிகளுக்கும் இந்த ஜக்காத்துடைய பணங்களை தரக்கூடாது. ஏன்னா பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல்ல சொல்லியிருக்காங்க, இன்ன மஸ் இன்ன ஸதகத லா தன் ஆலி முஹம்மதின், நிச்சயமாக அந்த சதகா அந்த ஜக்காத்துடைய பணங்கள் வந்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்துக்கு ஆகுமானதல்ல ஆகுமானதல்ல அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி விளக்கத்தை சொல்றாங்க. ஏன்னா இது மக்களுடைய அழுக்குகளாக இருக்குது, மக்களுடைய செல்வங்களுடைய அழுக்குகளா இருக்குது. அதனால இது வந்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தூய குடும்பத்தாருக்கு இது ஆகுமானது இல்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அது அதன் அடிப்படையில அஹ்லு பைத்துகளுக்கு ஜக்காத்துடைய பணங்களை கொடுக்க கூடாது. ஆக அஞ்சாவதா நம்ம யாருக்கு கொடுக்க கூடாது அப்படின்னு பார்த்தோம்னா அப்து என்ன சொல்லப்படக்கூடிய அடிமைகளுக்கு கொடுக்க கூடாது. அடிமைகளை உரிமையிடுறதுக்காக கொடுக்கலாமே தவிர அடிமைகளுக்கு ஜக்காத்தினுடைய பணங்களை கொடுக்க கூடாது. இந்த அடிமைகளோட அடிமைகள் கொடுக்க கூடாது அப்படின்ற விஷயத்தை நம்ம எந்த காலகட்டத்தை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா சில பேருக்கு இப்படி கேள்வி வரலாம். நம்ம வீட்டுல வேலை செய்யறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்க முஸ்லீம் தாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ஆஹ் நம்ம இதை தெரியுது, ரொம்ப கஷ்டப்படுறாங்க, நம்ம கிட்டதான் வேலை செய்யறோம், ரொம்ப வருஷமா வேலை செய்யறாங்க, அவங்களுக்கு நம்ம ஜக்காத்தோட பணங்களை கொடுத்து உதவலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமா உதவலாம். இந்த மாதிரி உதவுவது உதவுவது வந்து வரவேற்கத்தக்கது. ஏன்னா ஆஹ் நான் வந்து இந்த இதுல ஒரு கண்டிஷனும் இருக்குது. உதவலாம். எப்படி உதவணும் அப்படின்னா நம்ம ஜக்காத்துடைய பணங்களை வந்து ஊதியமா தரக்கூடாது. அவங்களுக்கு தரக்கூடிய சேலரி தனியா இருக்கணும், ஜக்காத்துடைய பணங்கள் தனியா இருக்கணும். ஆஹ் அப்படி இருந்துச்சுன்னா இந்த தாராளமா இந்த இதுன்றது கூடும். ஆஹ் இத்தனை பேரை சொன்ன யார் யாருக்கு கொடுக்கணும் அப்படின்றத சொல்லிட்டோம், யார் யாருக்கு கொடுக்க கூடாது அப்படின்றத சொல்லிட்டோம். சரி, இந்த இத்தனை பேர் எட்டு வகையினர் சொன்னீங்க. இந்த எட்டு வகையினர்ல யாரு கொடுக்கறதுக்கு ரொம்ப தகுதியானவங்க, சிறந்தவங்க யாரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அல்லாஹு தாலா இந்த விஷயத்துல பல இடங்கள்ல குர்ஆன்ல சொல்லக்கூடிய நபர்கள் யாருன்னா, இதுல முதல்ல சொன்னான் தெரியுமா ஒரு வகையினர், அல் ஃபுகாரா என்ன சொல்லப்பட்ட அந்த ரொம்ப சுத்தமா செல்வமே இல்லை அப்படின்னு சொல்லி கஷ்டப்படக்கூடிய அந்த ஆட்கள். ஆஹ் அல்லாஹ் தாலா பல இடங்கள்ல சொல்றான், இன்னம சதகாத்துலில் ஃபுகரா, நிச்சயமாக ஜகாத்துடைய பணங்கள் எல்லாம் யாருக்கு, ஏழை எளியவர்களுக்கு, அதாவது அடிமட்ட ஏழைகளுக்கு அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா ஒரு இடத்துல சொல்றான். ஒரு இடத்துல துஅத்துல் ஃபுகரா ஃபஹுவ கைருல் லக்கும், நீங்க என்ன செய்யுங்க, ஆஹ் ஏழை எளியவர்களுக்கு கொடுங்க, ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுங்க, அது உங்களுக்கு சிறந்ததா இருக்கும் அல்லாஹ் தாலா சொல்றான். இப்ப பல இடங்கள்ல ஃபுகராக்கள் ஃபுகராக்கள் ஏழை எளியவர்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா வந்து பல இடங்களை சொல்லி காட்டுறான். ஆக இந்த எட்டு நபர்களை கொடுக்கலாம். இந்த எட்டு நபர்கள்ல யாருக்கு கொடுக்கறது ரொம்ப சிறந்தது கேட்டீங்கன்னா ஃபுகாரா என்று சொல்லப்படக்கூடிய அடிமட்ட ஏழைகள், தன்னுடைய அன்றாட தேவைகளை கூட பூர்த்தி செய்ய முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய ஏழை எளியவர்கள் கொடுக்கறதா சிறந்தது. ஆக நம்ம எந்த அளவுக்கு ஜக்காத்தினுடைய பணங்களை பிரிச்சு அது கரெக்டா கணக்கு போட்டு கொடுக்கறதுல வந்து எந்த அளவுக்கு நம்ம கவனமா இருக்கிறோமோ, அதே போன்று நம்ம யாருக்கு கொடுக்கணும் யாருக்கு கொடுக்கறோம் அப்படின்ற விஷயத்துல ஒரு படி அதிகமான கவனங்களை செலுத்தி முழுமையான நன்மைகளை பெறக்கூடிய பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தல் புரிவானாக. வ ஆஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.